வணக்கம். தனிமனித சிந்தனை மாற்றமே சமூக மாற்றம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து இடஒதுக்கீட்டில் அயோத்திதாசர் அவர்களின் பங்கு, அதை தான் பேச போறோம். 1880களில் பம்பாய் மாகாணத்தில் தோற்றுவிக்கப்பட்ட சர்வஜன சங்கமும் சென்னை மாகாணத்தில் தோற்றுவிக்கப்பட்ட மகாஜன சபையும் இணைந்து இந்திய அரசு துறையை இந்தியர் மயமாக்கு அப்படின்னு ஆங்கிலேய ஆட்சியை நோக்கி கேள்வி வைக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி 1885ல சுதேசி இயக்கமான காங்கிரஸும் அதே கோரிக்கையை, இந்திய அரசு துறையில் முழுக்க இந்தியர்களுக்கு இடமளிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைத்து அவங்க இந்தியா முழுக்க ஒன்று திரட்ட முயற்சி பண்றாங்க. ஆனா இந்தியா முழுக்க பல்வேறுபட்ட மக்கள் இருக்கிறாங்க, பல்வேறுபட்ட பிரச்சனைகளோடு இருந்ததுனால ஒரே மாதிரியான குரலாக அது வரல அப்படின்னு தான் பதிவு பண்றாங்க. ஸோ 1890ல அயோத்திதாசர் வந்து இங்க இருக்கக்கூடிய ஆதிதிராவிட மக்களை நினைத்து வருத்தப்படுறாரு. இங்க இருக்கக்கூடிய ஆதிதிராவிட மக்கள் கல்வி அறிவில் பின்தங்கிய நிலையில இருக்கிறாங்க. கல்வி கற்றவர்களோட எண்ணிக்கை விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல தான் இருக்கு. அதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, திராவிட மகாஜன சபை அப்படிங்கிற ஒரு அமைப்பை நிறுவி அதோட முதல் கூட்டம் வந்து 1891ல நீலகிரியில பிப்ரவரி 1ஆம் தேதி நடக்குது. ஸோ அந்த கூட்டத்துல என்ன முடிவு பண்றாரு அப்படின்னா, அரசு துறைகளில் பணியமர்த்தப்படணும், ஆதிதிராவிடர்கள் பணியமர்த்தப்படணும், கூடுதலாக கல்வி உதவித்தொகை வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற இரண்டு கோரிக்கையை வலியுறுத்துறாங்க, தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அதற்கு பிறகு இந்திய அரசு துறையில கல்வித்துறை, நீதித்துறை போன்ற அனைத்து துறைகள்லையும் வந்து இந்தியர்களுக்கு இடமளிக்கப்படணும் அப்படிங்கிறாங்க. அப்பதான் வந்து மிண்டோ மார்லி வந்து இந்திய சட்டசபை தேர்தலில் இந்தியர்களுக்கு இடமளிப்பது பத்தின அங்க விவாதம் போயிட்டு இருக்கு. அந்த டைம்ல 1908ல அயோத்திதாசர் தலைமையில கூடிய திராவிட மகாஜன சபை அரசு பணியில் ஆதிதிராவிடர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும், கல்வி உதவித்தொகை வழங்கப்பட வேண்டும், கல்வியில் இடஒதுக்கீடு அளிக்கப்பட வேண்டும், தேர்தல் சட்டசபையில முன்னுரிமை இடஒதுக்கீடு வழங்கப்படணும் அப்படிங்கிற கோரிக்கையை மெட்ராஸ் மாகாண கவர்னரான மார்லிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாரு. தன்னுடைய அமைப்பின் கோரிக்கையாக வலியுறுத்துறாரு. ஸோ 1909ல மிண்டோ மார்லி சீர்திருத்தம் வருது. இந்திய சட்டசபை தேர்தல் நடக்குது, இந்தியர்கள் போட்டியிட முடியும், அதுல இந்திய சட்டசபை தேர்தலில் இடமளிக்கப்படுறாங்க. ஸோ அதற்கு பிறகு அந்த இடஒதுக்கீடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அயோத்திதாசர் சொல்றாரு. சாதி பேதமில்லா திராவிடர்களும் சாதி பேதமுடைய இந்துக்களும் ஒன்றல்ல அப்படின்றத அவர் வலியுறுத்துறாரு. ஸோ சாதி பேதமுள்ள இந்துக்கள் எனும் பிராமண மதஸ்தர்களும் சாதி பேதமற்ற திராவிடர்கள் எனும் பௌத்த மதஸ்தர்களும் எந்த சம்பந்தமும் இல்லாதவர்கள். ஸோ இப்போ இதை வந்து பிரித்து கொடுக்கணும் அப்படிங்கிறத அவர் வலியுறுத்துறாரு. இடஒதுக்கீட்டுல ஜாதி பேதமற்ற திராவிடர்களுக்கான இடஒதுக்கீடு அதை வந்து பிரித்து கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி முன்னுணர்வோட எச்சரிக்கை உணர்வோட இருந்தார். எதற்காக அப்படின்னா, இதை இப்படி பிரித்து கேட்கல அப்படின்னா இருக்கக்கூடிய ஒதுக்கீடு மொத்தமும் இந்தியர்களுக்கு இருக்கக்கூடிய ஒதுக்கீடு மொத்தமும் உயர் சாதியினருக்கு தான் ஒதுக்கப்படும். உயர் சாதியினர் அந்த பதவிகளை அரசு பதவிகள் வகிக்கும் போது சாதி கட்டமைப்பு நிலைத்து விடும் அப்படிங்கிற அபாயத்தை அவர் வலியுறுத்துறாரு. ஸோ 1914 அயோத்திதாசர் அவர்கள் மறைகிறாரு. அவர் இறக்கிற வரை சமூக நீதிக்கான அவருடைய குரல் ஓங்கி ஒலித்துக் கொண்டே இருந்தது. இடஒதுக்கீடு சார்ந்து அவர் தொடர்ந்து கோரிக்கைகளை முன்வைத்து தன்னுடைய அமைப்பின் கோரிக்கைகளை ஆங்கில ஆட்சியிடம் கூட வலியுறுத்தி கொண்டே இருந்தார். நன்றி, வணக்கம்.